Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கருப்பு உளுந்து வச்சு அட்டகாசமான ஒரு lunch box recipe செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. கருப்பு உளுந்தை எப்படி செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிட அடம்பிடிக்கிற குழந்தைகளுக்கும் கருப்புளுந்தை உணவுலேயே சேர்க்காத பெரியவங்களுக்கும் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். நம்ம சொன்னாதான் தெரியும் அது கருப்பு உளுந்தில் செஞ்சதுன்னு. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை சேர்த்துருக்கிறேன். இந்த வேர்க்கடலை நல்லா வறுப்பட்டு தோல் பிரிஞ்சு வரணும். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா செவந்து தோல் பிரிஞ்சு வறுப்பட்டு வந்திருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டதுக்கு அப்புறமா இது ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் ஆறுனதுக்கப்புறமா தோல் நீக்கி எடுத்து வச்சுக்கலாங்க. அடுத்ததாக அதே பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துருக்கிறேன். இந்த வரமல்லி ஒரு ரெண்டு நிமிஷம் லைட்டாக வறுப்பட்டமான வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வேர்க்கடலை வறுத்ததுனால ஏற்கனவே பேன் நல்லா சூடாக இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் லைட்டாக பரட்டி விட்டுட்டு அந்த வறுப்பட்ட மணம் வர டைமில் இது கூட மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு உளுந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வரமல்லிக்கு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு உளுந்து சேர்க்கலாங்க. அதுதான் நமக்கு கரெக்டான ரேஷியோவாக இருக்கும். இந்த கருப்பு உளுந்து சேர்த்துனதுக்கப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இந்த உளுந்து நல்லா செவந்து வறுப்பட்ட மணம் வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பாருங்கள், அந்த கருப்பு உளுந்து நல்லா செவந்து வறுப்பட்ட மணம் வர ஆரம்பிக்குது. இந்த டைமில் இதை ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு இந்த ரெண்டையும் ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததான் அதே பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துருக்கிறேன். இந்த தேங்காய் கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாமல் நல்லா மொறு மொறுன்னு வறுப்பட்டு வந்துடணும். அதே மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா வறுத்து நம்ம பொடி அரைக்கும் போது அந்த பொடி சீக்கிரம் கெட்டு போகாது. ரொம்ப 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 நாளைக்கு ஸ்டோர் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தேங்காவோட ஈரப்பதம் கொஞ்சம் கூட இல்லாமல் நல்லா பொன்னிறமாக வறுப்பட்டதுக்கு அப்புறமா இது ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுட்டு அதே பேனில் ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இலைகளும் காரத்துக்காக ஆறு வரமிளகாயும் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த அளவு கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. இந்த மிளகாயும் கருவேப்பிலையும் நல்லா மொறு மொறுன்னு வறுப்பட்டு வந்துடணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ கருவேப்பிலையும் வரமிளகாய் இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு வறுப்பட்டதுக்கு அப்புறமா இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுட்டு அடுத்ததாக அதே பேனில் சின்ன கொட்டைப்பாக்கு அளவுக்கு புளி எடுத்துருக்கிறேங்க. ரெண்டு கொட்டைப்பாக்கு அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். அது இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த புளியோட ஈரப்பதம் இல்லாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நம்ம எல்லா பொருளும் வறுத்ததுனால பேன் நல்லா சூடாக இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த புளி சேர்த்து செய்யும் போது இந்த பொடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மாதத்துக்கிட்ட ஸ்டோர் பண்ணிக்கலாம், கெட்டு போகாது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். புளி நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா அதையும் ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சுட்டு அடுத்ததாக ஒரு ட்ரையான மிக்சர் ஜார் எடுத்துக்கணுங்க. மிக்சர் ஜார் கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது. அந்த மிக்சர் ஜாரில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சிருந்த செலவு பொருள் எல்லாமே நல்லா சூடாறுனதுக்கப்புறமா இது கூட சேர்த்துக்கலாம். தேங்காயும் வேர்க்கடலையும் தவிர மற்ற எல்லா பொருளையும் இது கூட சேர்த்துக்கணுங்க. சேர்த்துட்டு கூட ரெண்டுலேருந்து மூணு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. இந்த பொடிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் கொரகொரப்பாக பொடிச்செடுக்கணுங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. பல்ஸ் மோடில் ரெண்டு மூணு டைம் அடித்தோம்னா இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொரகொரன்னு இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா கொரகொரப்பாக பொடிச்சு எடுத்துக்கணும். அடுத்ததாக இது கூட நம்ம ஏற்கனவே வறுத்து தோல் நீக்கி எடுத்து வச்சுருந்த வேர்க்கடலையை சேர்த்துக்கலாங்க.
கூடவே வறுத்து வச்சுருந்த தேங்காயும் சேர்த்துக்கலாம். நம்ம முதல்லையே இந்த உளுந்து வரமல்லி அரைக்கும் போது தேங்காயும் வேர்க்கடலையும் சேர்த்துட்டோம்னா எண்ணெய் விட்டுரும். அரைக்கும் போது ஒன்றோட ஒன்று பொடி ஒட்டிக்கும். அதனால் அது கொர கொரன்னு அரைச்சதுக்கு அப்புறமா தேங்காயும் வேர்க்கடலையும் சேர்த்துட்டு இதையும் பல்ஸ் மோடில் ரெண்டு டைம் அடித்து எடுத்தீங்கன்னா சூப்பரான சுவையான ஆரோக்கியமான ulundhu podi ready ஆயிரும். பாருங்கள், கடைசியாக வேர்க்கடலையும் தேங்காயும் சேர்த்ததுனால நமக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் எந்த அளவுக்கு உதிரியாக இருக்குன்னு. இது ஷெல்ஃப் லைஃப் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாள் நல்லா இருக்குங்க. ஃப்ரிட்ஜில் ஒரு மாதக்கிட்ட ஸ்டோர் பண்ணிக்கலாம். அடுத்ததான் சாதம் செய்யறதுக்காக ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்குறாங்க. குழந்தைகளுக்கு கொடுக்கறேன் நான் நெய் சேர்த்துருக்கிறேன். பெரியவங்க சாப்பிடும்போது நல்ல நெய்யில் செய்யுங்க, இன்னும் நல்லா சுவையாக இருக்கும். நெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உருட்டு உளுந்து சேர்த்துக்கலாங்க. உளுந்து நல்லா செவந்து வரட்டும். உளுந்து நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா நல்ல பெரிய சைஸ் பெரிய வெங்காயமும் ஒன்று எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கீங்க. அது கூட ரெண்டு கருவேப்பிலையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வறுப்பட்டு வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுக்கணும். எந்த அளவுக்கு இந்த வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கி செய்கிறோமோ அந்த அளவுக்கு இந்த சாதம் நல்லா சுவையாக இருக்கும். நீங்கள் இதை நம்ம எப்பயும் லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் கட்டி கொடுத்தீங்கன்னா கூட ஒரு உருளைக்கிழங்கு வறுவல் இல்லைன்னா வாழைக்காய் வறுவல் வச்சு கொடுத்தீங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக லஞ்ச் பாக்ஸ் காலியாக தாங்க வரும். நம்ம சொன்னால் தான் அது கருப்பு உளுந்தில் செஞ்ச மாதிரியே தெரியும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக இது கூட ஒரே ஒரு வரமிளகா ரெண்டாக கிள்ளி சேர்த்துட்டு வெங்காயம் இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறமா இது கூட உதிரி உதிரியாக வடித்து வச்சுருந்த சாதத்தை சேர்த்துக்கலாங்க. சாதம் ரொம்ப குலைவாக இல்லாமல் கொஞ்சம் உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சாதத்தை சேர்த்ததுக்கப்புறமா ஃப்ளேம் லோவில் வச்சுட்டு நம்ம எந்த அளவுக்கு சாதம் சேர்க்குறோமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு பொடி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நம்ம அரைச்சி வச்சுருந்த பொடியிலேருந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. நல்லா தலை வலிய வலிய சேர்த்துருக்கிறேன். தலை தட்டி சேர்த்தா நாலு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வலிய வலிய சேர்க்கும் போது ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தனோம்னா போதுமானதாக இருக்கும். சேர்த்துட்டு நான் சாதத்துக்கு உப்பு போட்டு வடிக்கலைங்க. அதனால் இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் சாதம் உப்பு போட்டு வடிச்சிருந்தீங்கன்னா டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலரி எடுத்துக்கலாங்க. ஃப்ளேம் லோவில் வச்சுட்டே நல்லா கலரி விட்டுக்கலாம். நல்லா கலர்னதுக்கப்புறமா கடைசியாக விருப்பப்பட்டால் கொஞ்சம் மல்லி இலை தூவி இறக்கிக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான ஆரோக்கியமான ulundhu saadham ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான ulundhu saadham ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.